ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிரேப் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கிரேப் ஜூஸ்னால் மிக்சியில் போட்டு அடித்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லை. இது கொதிக்க வச்சு ஒயின் மாதிரி ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கருப்பு திராட்சை நல்லா குவாலிட்டியாக ஒரு ஆஃப் கேஜி வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். ஆஃப் கேஜி எண்பது ரூபா சொன்னாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் காம்பெல்லாம் நீக்கிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டேன். இது வந்து வீக்லி டுவைஸ் த்ரீ டைம்ஸ் கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படியும் ஜூஸ் கொடுக்க தான் போகிறோம் பசங்களுக்கு டெய்லி ஒன் ஒரு வாட்டி. ஸோ இதை வந்துட்டு ஒரு வாட்டி செஞ்சால் போதும். எல்லா ஜூஸும் அப்பப்போ செஞ்சு தரோம்ல, இது ஒன்ஸ் செஞ்சோம்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்துடும். ஸோ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஆஃப் ஆஃப் கேஜி இது. ஆஃப் கேஜிக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நூறு சர்க்கரை போட்டால் போதும். ஓகே, நூறு நூற்றம்பது சர்க்கரை போட்டால் ஓகே தான். ஸோ நல்லா கழுவி கழுவி எடுத்துகிட்டு பியூரிஃபையர் தண்ணி டேரெக்டாக நான் திறந்து விட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் எவ்வளோ வரும்னு தெரியும். அடிக்கடி செஞ்சதுனால அந்த ஓரளவுக்கு அந்த குவான்டிட்டி எவ்வளோ வரும் ஒன்று எடுத்து அப்படியே டக்குன்னு வாயில் போட்டுட்டேன் நான். எனக்கு கிரேப்ஸ் தான் ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட்ஸ்ன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பிளாக் கிரேப்ஸு. ஸோ அடுப்பத்தை வச்சு ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சு அரை லிட்டர் அரை கிலோ திராட்சையை போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். இங்கே பால் வச்சுருக்கேன். மேலே டெரஸில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் கொண்டு கொடுத்துட்டு வரலான்னு சிவில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஓகே, நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தான் தோலுலாம் நல்லா உறிஞ்சி வரும். ஃபுல்லாக நல்லா பாயில் ஆகி அந்த கருப்பு கலர் திராட்சைலாம் வெள்ளை அப்படியே தண்ணியில் கருப்பாயிடும். திராட்சைலாம் இன்னும் கொஞ்சம் மசிக்கும் போது நல்லா ஈஸியாக சாரெல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கிடும். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு நூற்றம்பது சர்க்கரை போடுறேன் நான். சீனி தான் போட்டிருக்கேன். சீனி போட்டால் தான் நல்லாயிருக்கும், வேறு எது போட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ இது நல்லா இன்னும் இன்னும் ஒரு சீனி போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுருவேன் நான். கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி க டைமிங்கில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். மத்து அந்த பொட்டேட்டோ மே ஸ்மாஷ் பண்ணுவோம் இல்லையா, அதை எடுத்து வச்சு நல்லா என்ன சொல்கிறது, அந்த முழிச்சு முழிச்சிட்டு இருக்கும் திராட்சை, அதெல்லாம் நல்லா கிடஞ்சி விட்டுடலாம் நல்லா. இதில் வந்துட்டு ஒரே ஒரு லெமன் இருந்து அதை நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிடஞ்சி எடுத்துடலாம் மத்து மாதிரி வச்சு எதையாவது. ஓகே, அதை நான் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு மத்து போட்டு நல்லா கிடஞ்சி எடுத்துடலாம். இதில் வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டோம்னா, வடிகட்டினதுக்கப்புறம் புழிஞ்சு ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா அரை கிளாஸ் ஜூஸு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். சர்க்கரை அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஓகே, அதுலேயே போட்டுட்டோம்னா தண்ணி கலக்கும் போது சர்க்கரை புதுசாக சேர்க்க வேண்டாம். ஸோ நான் நல்லா ஃபில்ட்ரு ஒன்று எடுத்து வச்சு வடிகட்டிக்கிட்டேன். ஸோ நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வடித்து வச்சுட்டு இதில் வந்துட்டு பாதிக்கு பாதி அப்படியே தண்ணி கலந்துக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா பாதி டம்ளர் ஜூஸு பாதி டம்ளர் தண்ணி. சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி கலந்துக்கும் போது கரெக்டாகிடும். ஒரு மூணு நாளைக்கு பசங்களுக்கு, ரெண்டு பசங்க இருக்காங்க எங்கள் வீட்டில். ஸோ டெய்லி ஒரு ஒரு டம்ளர், ஒன்று டு ஒரு நாள் இதுவும் ஒன்று டு ஒரு நாள் வேறு ஜூஸ். இந்த ஜூஸ் பண்ணும்போது மட்டும் நமக்கு ஒரு நாள் ஒரு ஒரு டைம் வேலையோட முடிஞ்சிடும். மற்ற ஜூஸ்லாம் டெய்லி போட்டுட்ருக்கணும் இல்லையா, அதனால். ஸோ வேறு எதுவும் இல்லை. மற்ற வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணுறேன். அது ஃபுல்லாக இருக்குது. அதை நான் அதை அப்படியே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். கலர் செம்மையாக இருக்கும். டேஸ்ட் அதை விட சும்மா அள்ளும். கிரேப் ஜூஸு வைன் மாதிரியே இருக்கும். அந்த கலர் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வைன் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதை அப்படியே எடுத்து ஒரு வா ஒரு டம்ளரில் கிளாஸ் டம்ளரில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதில் ஆஃப் டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். அப்படியே டேரெக்டாக குடிச்சிடலாம். ஏன்னா நான் சக்கரை கொஞ்சம் தூக்கலாக தான் போட்டிருக்கேன். நூற்றம்பது சக்கரை போட்டிருக்கேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி கொஞ்சம் சுண்டி இருக்கும். ஸோ அரை கிலோ திராட்சைக்கு அப்படியே வந்துட்டு செம்மையாக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். எனக்கும் எங்கள் பாப்பாவுக்கும் இதை நான் ரெடி பண்ணேன். என் பிள்ளை ஸ்கூல் போயிருந்துருக்கான். ஸோ ரெடி பண்ணி நாங்கள் குடிக்க போகிறோம். மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடி இதான் குடிக்க போகிறோம். So thank you so much. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சூப்பராக இருக்கும். தம்பிந்தா எப்படி இருக்குது கலர்? சூப்பராக இருக்குல்ல? Thank you so much. Subscribe பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.